ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராமானுஜர் நூற்றந்தாதி 108ஆம் பாசுரம். முதலில் ராமானுஜன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ என்று எப்பொழுதும் இந்த பலன் கிடைக்கையும் இந்த எம்பெருமானார் விஷயத்தில் பூர்ண பக்தி தமக்கு விருப்பம் ஆகையாலே பிராட்டியை முன்னிட்டு கொண்டு தொடங்கினா போலே முடிவிலும் எப்பொழுதும் நமக்கு கைங்கரிய ஸ்ரீயை கொடுக்கக்கூடியவளான பெரிய பிராட்டியாரை ஆச்சரியிப்போம் என்கிறார். அம்கயல் பாய்வயல் தென்னரங்கன் அணியாகம் வண்ணம் பங்கைய மாமலர் பாவையை போற்றுதும் பத்தி எல்லாம் தங்கியது என்ன தழைத்து நெஞ்சே நம் தலைமிசையே பொங்கிய கேர்த்தே ராமானுஜன் அடிப்போ மன்னவே. நெஞ்சே, ராமானுஜனின் திருவடிகளாகிற செவ்விப்பூவை நம் தலையில் எப்போதும் சூடி திருவரங்க அழகிய மணவாளனின் மார்பில் உறையும் கமலத்தில் அவதரித்த பெரிய பிராட்டியை வாழ்த்துவோம். நெஞ்சே, பக்தி தத்துவமானது ஒன்று விடாமல் நம்மிடத்திலே குடிகொண்டது என்னும்படி மிக அதிகமாக மிக பெரிதான கீர்த்தியை உடையவரான எம்பெருமானாருடைய திருவடிகளாகிற செவ்விப்போ நம்முடைய தலைமேலே பொருந்தி இருக்கும்படி அழகிய கயல்கள் துள்ளி விளையாடும் வயல்களையுடைய அழகிய கோயிலையே, அதாவது திருவரங்கம், தமக்கு அடையாளமாக கொண்ட பெரிய பெருமாளுடைய அழகிய திருமார்பிலே நித்தியவாசம் பண்ணுபவளாய் சிறந்ததான தாமரை பூவை பிறப்பிடமாக உடையவளாய் இயற்கையான ஸ்திரீத்வத்தையுடைய ஸ்ரீ ரங்கநாச்சியாரை ஆச்சிரயிப்போம்.